Koo Koo TV.
ஒரு சமயத்துல நடந்த விஷயம். சுல்புலான்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க இருக்கிற ஜனங்க ரொம்ப திறமையானவங்க. மக்கள் கையில அதிகமான பணம் ஒன்றும் இல்லை. ஆனா அவங்களோட மனசு ரொம்பவே பெரிய மனசு. ஆனா அங்க இருக்கிற கஷ்டங்கள் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. ஜனங்களுக்கு அதுக்கான தீர்வும் எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல. அப்பதான் ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு மந்திரவாதி வந்தாரு. கிராமத்து தலைவர் அப்புறம் சில ஜனங்கள் அந்த மந்திரவாதி சொல்றதை கேட்கறதுக்காக கூடி வந்தாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, என்ன பாராட்டுங்க.
அப்படி நீங்கள் என்ன பெரிய விஷயம் செஞ்சிட்டீங்க ஐயா? நாங்கள் எதுக்கு உங்களை பாராட்டணும்?
<laughs> நல்ல காமெடி, நல்ல கேள்வி. ஆனால் நான் செய்ய போகிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாராட்டுவீங்க.
ஆ, அதை காட்டுங்க ஐயா. நாங்களே ஏற்கனவே கவலையில் இருக்கோம், கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கோம். என்ன சொல்கிறீங்க?
கவலையாக இருக்கீங்களா? ஆ, கவலைகள், அதுக்கான தீர்வு தான் நான் ஒரு மந்திரவாதி நல்.
அப்படியா? அப்போ நீங்கள் தீர்வு கொடுப்பீங்களா? எங்களுக்கு நிம்மதியையும் கொடுப்பீங்களா?
அதுக்கு நீங்கள் ரெண்டு கண்டிஷனை ஏற்றுக்கணும். முதல் விஷயம், உங்களுக்கு எவ்வளோ செல்வம் வேணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கணும். ரெண்டாவது, நீங்கள் பேராசைப்பட்டு நிறைய செல்வம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆ சரிங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதே மாதிரி நாங்கள் செய்கிறோம்.
சரி, அதிர்ஷ்டமான உரல் குகைக்குள்ளே போங்க, அந்த உரலை சுற்றுங்க, நிறைய செல்வங்களை பெறுங்க. பேராசைப்பட்டு அதிகமாக சுற்றினா அந்த பேராசையால் அந்த இடத்துலையே மாட்டிக்குவீங்க.
வாங்க எல்லாரும் நம்ம போய் அந்த உரலை சுத்த குகை கிட்ட போகலாம். ரொம்ப நன்றி மந்திரவாதி நல்லையா.
<laughs> போங்க போங்க, நிறைய செல்வங்களை பெறுங்க.
கிராமத்து ஜனங்க எல்லாம் குகையை நோக்கி போனாங்க. அப்புறம் மந்திரவாதி அங்க தனியா நின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
<laughs> மாட்டிக்கிட்டாங்க, பேராசையால் அந்த இடத்துலயே மாட்டிக்க போகிறாங்க. <laughs>
தலைவர், ராமு, லலித் அப்புறம் ரம்பா கிராமத்துக்கு வெளியில இருக்கிற குகைக்குள்ள போனாங்க. அப்புறம் அங்க அவங்க ஒரு அரைக்கிற கல்லை பார்த்தாங்க.
அட தலைவரே, அந்த மந்திரவாதி உண்மையை தான் சொல்லியிருக்காரு.
ஆமா, இனிமே நம்ம கிராமம் இன்னும் சந்தோஷமயமா மாறிடும். நாம எல்லாருமே உழைக்கக்கூடியவங்க தானே. அப்படி நமக்கு அதிகமா தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கல்லை நாம பயன்படுத்திக்கலாம்.
அப்புறம் அந்த மந்திரவாதி சொன்ன மாதிரி நம்ம அதிகமாக பேராசைப்பட்டு இதை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் 3 பேர் சொல்கிறது உண்மையான விஷயந்தான். இப்போதைக்கு பிரச்சனையை போக்குறதுக்கு ஒவ்வொரு தடவை சுற்றிக்கலாம். அப்புறம் இதுலேருந்து எவ்வளோ செல்வங்கள் வருதோ அதை நம்ம கிராமத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
சரிங்க தலைவர் ஐயா. 4 பேரும் ஒவ்வொருத்தரா அந்த கல்லை சுத்தினாங்க. அப்ப அதுல இருந்து தங்கம் வர ஆரம்பிச்சது. இதுல உண்மையிலேயே மாயம் இருக்கு. ஒரே தங்கமா வந்துகிட்டு இருக்கு.
அவருக்கு நம்ம மேலே எவ்வளோ கருணை. இப்போ ஒரு வருஷத்துக்கு இந்த செல்வங்களே நம்ம கிராமத்துக்கு போதுமானது. ஆமாம் தலைவர், மீதி செல்வங்களை நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கலாம். இப்போ எல்லாரும் இங்கேருந்து போகலாம். இந்த செல்வங்களை நம்ம கிராமத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
4 பேரும் கிராமத்தை நோக்கி போனாங்க. மறுநாள் அந்த கிராமத்துல பஞ்சாயத்து கூடப்பட்டுச்சு.
என்ன நடந்துச்சுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நேற்று மந்திரவாதி நல் வந்திருந்தாரு. மந்திரவாதி நல் என்ன சொன்னாரோ அதே மாதிரி ஒரு மாய உரல் நம்ம கிராமத்து குகையில் இருக்குது. அதை சுற்றும் போது நிறைய செல்வங்கள் கிடைச்சிது. சரிங்க தலைவரே, ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி தெளிவாக சொல்லுங்களேன், எங்களுக்கு சுத்தமாக புரியலை. இந்த மற்ற விஷயங்களை பற்றி எல்லாம் எங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். லலித், நான் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சொல்கிறதுக்கு இங்கே வரல. அதுக்கு பதிலாக எந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே முன்னாடியே தெரியுமோ அதை பற்றி தான் பேச இங்கே வந்திருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருவேளை அந்த அதிர்ஷ்ட உரலோட விஷயம் உண்மைன்னா அப்போது கண்டிப்பாக பேராசைப்பட்டு அதை அதிகமாக பயன்படுத்தணுன்னா அதனால் ஆபத்து வரும்ன்ற விஷயமும் உண்மையாக தானே இருக்கும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அப்படி பேராசைப்பட்டு அதிகமா எடுத்தோம்னா ஆனா அதுக்கான விளைவுகள் என்னெல்லாம் ஏற்படுமோ அதை நம்மளால சொல்ல முடியாது.
அதனால தான் நான் கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்தை மறுபடியும் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சும் தெரியாமலும் யாரும் அந்த தப்பை பண்ணவே கூடாது. எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிற விஷயம் புரிஞ்சிடுச்சு. ரொம்ப பேராசைப்பட்டா இந்த வரம் சாபமாக மாறிடும். ஆமாம், அதனால தான் நான் இப்போ இந்த பஞ்சாயத்தையே கூட்டினேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்போ நம்ம அந்த உரலை சுத்த போனாலும் நான், ராமு, லலித், அப்புறம் ரம்பா எல்லாருமே அங்கே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ஜனங்களுக்குள்ள பிரச்சனையும் வராது, யாரும் பேராசைப்பட்டு அங்கே மாட்டிக்கவும் மாட்டாங்க.
சில மாசங்கள் கடந்துருச்சு. அப்புறம் அந்த கல்லுல இருந்து வந்த தங்கம் எல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. மக்கள் தலைவர்கிட்ட கோரிக்கை இட்டாங்க. அப்புறம் 4 பேரும் மறுபடியும் அந்த கல்லு கிட்ட போனாங்க.
அட தலைவரே, நம்ம என்ன நினச்சோம்? செல்வம் கொஞ்ச நாளைக்கு வரும்னு நினச்சோம். ஆனால் நம்ம அதிகமாக செலவு பண்ணிட்டோன்னு தோணுது.
ஆமா, இந்த தடவை கொஞ்சம் நாம அதிகமா எடுத்துக்கலாம். அடிக்கடி இங்க வர வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல, அதுக்கு தான்.
நீங்களும் சரியாக தான் சொல்கிறீங்க. அப்படி இதுதான் விஷயம்னா நல்ல விஷயந்தான். ஆனால் ஜனங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறத நிறுத்திட்டாங்கன்னா அப்போவும் இந்த செல்வங்கள்லாம் சீக்கிரமாக தீர்ந்து போயிடுமே. அதனால பிரச்சனைகள் தான் வந்து சேரும். இருந்தாலும் லலித், இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா அந்த மந்திரவாதி நல் நம்மளோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தானே இப்படி ஒரு தீர்வை சொன்னார். அப்போது கஷ்டப்படவும் வேண்டாம், எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கலாம். அதுவே பிரச்சனைக்கான ஒரு தீர்வு தானே. ராமு சரியாக தான் சொல்கிறான். உழைக்கிறது கொஞ்சம் கம்மியாச்சுன்னா அதுவும் நல்லது தானே.
தேவையான தங்கத்தை எடுப்போம், அதுக்கப்புறம் நாம புறப்படுவோம். 4 பேரும் அந்த கல்லை சுத்தினாங்க. அப்புறம் எல்லாரும் கிராமத்தை நோக்கி போனாங்க. கிராமத்துக்கு மறுபடியும் செல்வங்கள் வந்தது. அப்புறம் இந்த தடவை போன தடவையை விட கொஞ்சம் அதிகமான அளவு. ஆனா அந்த செல்வம் குறையறதுக்கு எப்படி இருந்ததுன்னா இப்படிங்கிறதுக்குள்ளவே முடிஞ்சு போச்சு. இந்த தடவை செல்வம் ஒரே மாசத்துக்குள்ள முடிஞ்சு போச்சு. மறுபடியும் பஞ்சாயத்து கூடுச்சு. அப்புறம் அந்த மக்களுக்குள்ள ரகுல்னு ஒரு இளைஞனும் இருந்தான்.
நம்ம எல்லாரும் இந்த தடவை போன தடவையை விட செல்வங்கள் அதிகமாக தான் அங்கேருந்து கொண்டு வந்தோம். ஆனால் இது எப்படி நடந்துச்சு?
நீங்கள் இந்த கிராமத்து ஆளுங்கக்கிட்டே கேளுங்க, வெறும் ஒரே ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளோ செல்வங்கள் எப்படி தீர்ந்து போச்சு? எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற உழைப்புன்ற விஷயமே மறந்துட்டீங்களா?
உழைக்கிறது கொஞ்சம் குறைஞ்சதுன்னா நல்ல விஷயம் தானே. நாம மற்றவங்க திருப்தி அடைகிற அளவுக்கு செல்வங்கள் எடுத்தாலே போதும். அப்பதான் செல்வத்தை தேடி நாம போக வேண்டிய அவசியம் இருக்காது.
ரொம்ப நீ சொல்கிற விஷயம் சரிதான். ஆனால் நாம் இப்போ தான் அந்த உரலை பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இவ்வளோ சீக்கிரம் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிட்டோன்னா அது நல்லா இருக்காது. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அது நல்லா இருக்கும். இதே மாதிரி போனால் நமக்கு என்ன நடக்கும்? நம்ம எல்லாரும் பேராசையால் அந்த இடத்துல மாட்டிக்க போகிறோம். அது அதிர்ஷ்டமான உரல் லலித், கொஞ்சம் யோசிச்சு பேசு, ஜனங்களை குழப்பாத. நீ அந்த உரலை பற்றி முழுசாக புரிஞ்சுக்கலனா நீ அங்கே வர்றது சரியாகவே இருக்காது. நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க. ஒருவேளை நான் தான் அந்த உரலை பற்றி சரியாக இன்னும் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு பிரச்சனைகள்லாம் நல்லா புரியுது. அதனால் இனிமே நான் அந்த இடத்துக்கு வரவே மாட்டேன்.
அவங்க 4 பேரும் பேசுறதை கேட்டுட்டு ரகுல் சிரிக்க ஆரம்பிச்சான்.
<laughs> நீங்கள் எல்லாரும் பேசுகிற விஷயத்தை பார்த்தா நம்ம கிராமத்து ஜனங்க மேலே தான் தப்புன்னு தோணுது.
நீ என்ன சொல்ல வர? நீங்கள் எப்படி ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும்? நீங்கள் உங்களுக்காக அதிக செல்வங்களை எடுத்துக்கவே இல்லையா? ஆனால் நாங்கள் எல்லாருக்காகவும் தானே செல்வங்களை எடுத்தோம். நீ இவங்க 3 பேர்கிட்டையும் கேளு. இல்லை, என்னால் இவங்க 3 பேர்கிட்டையும் கேட்க முடியாது. உங்ககிட்ட மட்டும்தான் கேட்பேன். எங்கள் கிராமத்து ஜனங்க எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் 3 பேரும் அந்த குகைக்குள்ளே போகும்போது ஒன்றா தான் போயிட்டுருக்கீங்க. ஆனால் யாருக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் பிளான் பண்ணி ஏதாவது மறைச்சிங்கன்னா? அப்படின்னா நீங்கள் கிராமத்து ஜனங்க எனக்கு எதிராக முடிவு எடுத்திருக்கீங்களா? அதுவும் அவசியம்தான் தலைவரே, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாங்கள் என்ன முடிவெடுத்திருக்கோன்னா, நீங்கள் எப்போ அந்த இடத்துக்கு போனாலும் அப்போ நானும் உங்கள் கூட கண்டிப்பாக வருவேன். என்ன?
நாங்க எதுக்காக உன்னை கூட்டிட்டு போகணும்?
நீங்கள் 2 பேரும் இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. அந்த உரலை நம்ம மொத்த கிராமத்துக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ரகுல் எந்த கிராமத்து சார்பாக நம்ம கூட வரன்றானோ அதை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
இது மட்டும் கிடையாது, இன்னொரு கண்டிஷனும் இருக்குது. ஆனால் ஒரு தடவை அங்கே போகும்போது உங்கள் 3 பேரில் யாராவது ஒருத்தர் தான் என் கூட வரணும். நீங்கள் 3 பேரும் மாறி மாறி வந்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் செல்வத்தை எடுக்கிறதுக்காக நம்ம எல்லாரும் வார வாரம் போகலாம்.
போதும், இதுக்கு மேலே வேற எதுவும் கண்டிஷன் போடாத. இதுதான் கடைசியான கண்டிஷன், நாங்கள் இதை ஏற்றுக்கிறோம்.
ஆ சரி தலைவரே.
சுல்புல்பூருக்கு ஒரு வரம் கிடைச்சது அந்த ஆட்டுக்கல் உருவத்துல. ஆனா மெல்ல மெல்ல மனிதர்களோட ஆசைகள் இந்த வரமான ஆட்டுக்கல்ல மாசுபடுத்த தொடங்கிட்டாங்க. இந்த தடவை ரகுலும் தலைவரும் அந்த ஆட்டுக்கல் கிட்ட போனாங்க.
அப்படியா? அப்போ இப்படி தான் இந்த உரலை சுத்தணுமா?
ரகுலோட கண்கள் பிரகாசமாச்சு அந்த ஆட்டுக்கல்லோட மாயத்தை பார்த்து.
இப்போதைக்கு இவ்வளோ செல்வங்கள் தான் கிடைச்சிது. அட இன்னும் எடுத்துக்கோங்க தலைவரே, நம்ம ஏற்கனவே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஜனங்க கிட்ட இதை மட்டும் சொல்லிடலாம், ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம்ல. <laughs> பஞ்சாயத்தில் வந்தப்போ அவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள் பேசினேன், இப்போ உனக்கும் பேராசை வந்துடுச்சா? ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் 4 பேரும் பேராசையால் அதிகமான செல்வங்களை எடுக்கவே இல்லைன்னு சொன்னீங்கல்ல? இல்லை, நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. நான் என்ன யோசிக்கிறேன்னா, நம்ம ரெண்டு பேரும் நமக்குள்ள ஒரு டீலிங் வச்சுக்கலாமா? அப்படியா? நிஜமாவா? ஆ, அப்படின்னா கொஞ்சம் அதிகமான செல்வங்கள் இருக்கிறது சரியாக தான் இருக்கும்.
தலைவர் அந்த கல்லை கொஞ்சம் இன்னும் சுத்தினாரு. அப்புறம் ரகுல் கிட்ட கொஞ்சம் தங்கத்தை கொடுத்தாரு. அப்புறம் தனக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டாரு. இதே போல ரகுல், ராமு அப்புறம் ரம்பா கூடயும் செஞ்சான். இப்ப அவங்க 4 பேரும் இந்த விஷயத்துல ஒன்றிணைஞ்சிட்டாங்க. கிராமத்தோட நிலைமை சரியாகிட்டு இருந்தது. ஆனா பேராசங்கிற எண்ணம் எல்லையை தாண்டி போய்கிட்டு இருந்தது. இப்ப தினமும் அந்த கல்லை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாய மூடு. நீ தான் அந்த உரல்ல இருக்கிற செல்வங்களை வாங்குறது இல்லைல்ல. இப்போ பொறாமையால் வந்து எங்களுக்கு அட்வைஸ்லாம் பண்ணாத.
<laughs> இப்போ தானே வழிக்கு வந்தீங்களா? அப்படி மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டா நாங்க கொஞ்சம் யோசிக்க செய்வோம்.
<laughs> சரியா சொல்கிற ரம்பா. என்ன ரகுல்? ஆ தலைவரே, சரியா சொல்கிறீங்க. மன்னிப்பு கேளு லலித். எனக்கு அதிலிருந்து எதுவும் வேண்டாம். நான் என்னோட உழைப்பால் சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு பழைய கிராமம் தான் ஞாபகம் இருக்குது. அங்கிருந்த ஜனங்களுக்கு பேராசை கிடையாது. ஆனால் இப்போது உங்கள் எல்லாரோட யோசனையும் மோசமாக தான் இருக்குது. இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தால் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். அதனால தான் உங்கள் எல்லாரையும் கொஞ்சம் எச்சரிக்கலான்னு வந்தேன். இப்போ நான் கிளம்புறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த உரல் கூட சேர்ந்து நீங்களும் மாட்டிக்க போகிறீங்க.
இப்படி சொல்லிட்டு லலித் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. மற்றவங்க எல்லாரும் லலித்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்கக்குள்ள வேற வேற விஷயங்களை பேச ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் ரகுல், இப்போ கிராமத்தில் வேறு யாராலையும் நமக்கு பிரச்சனை இல்லைல்ல? இல்லை தலைவரே, இப்போ எல்லாம் ஓகே தான். ஜனங்க உழைக்கிறதும் கம்மியாயிடுச்சு. என்ன கிராமத்து ஜனங்களே?
அங்க நின்றுட்டு இருந்த கிராமத்து ஜனங்க அவங்க பார்க்க சந்தோஷமா இல்லை, ஆனா கொஞ்சம் பார்க்க கோவத்தோட இருந்தாங்க.
அட, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இப்போ எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் ஓகேவா? என்ன ஓகே? உங்கள் 4 பேர் வீடும் எங்களை விட பெருசாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு எல்லா பொருட்களும் இருக்குது. அது எங்கள் எல்லாரையும் விட ரொம்ப அதிகமாச்சே. அந்த ரக்குலும் இப்போ உங்கள் எல்லார் கூடயும் சேர்ந்துட்டான். நாங்கள் கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒரு முடிவை எடுத்திருக்கோம். அந்த உரல் உங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. எங்கள் எல்லாருக்கும் எப்பெல்லாம் தோணுதோ நாங்களும் போய் அதை சுற்றுவோம்.
அப்படியா? இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால இப்போ இதெல்லாம் பண்ண போறீங்களா நீங்க? நான் இந்த கிராமத்துக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்சம் செல்வங்களுக்காக எனக்கே துரோகம் பண்ணுறீங்களா?
இவங்க கிட்டலாம் பேசி பிரயோஜனம் இல்லை தலைவரையா. இனிமே நாமளும் எந்த தடங்களும் இல்லாம ஆட்டுக்கல்ல சுத்துவோம்.
பெருசாக வந்துட்டான். நீ என்ன பண்ணுற நானும் பார்க்குறேன். குகைக்கு போகலாம் வாங்க தலைவரே.
இப்ப ஜனங்கக்குள்ள சண்டை வந்தது. கிராமத்து ஜனங்கள்லாம் சேர்ந்து ஆட்டுக்கல்ல சுத்துறதுக்கு ஓடினாங்க.
ராமு, அந்த உரலை எடு.
எல்லாரும் அவங்கவுங்கக்குள்ள சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் திடீர்னு அந்த கல்லு பெருசாக ஆரம்பிச்சது. அப்புறம் காந்தம் போல மக்கள் எல்லாரையும் அது பக்கமா இழுக்க ஆரம்பிச்சது. காப்பாத்துங்க!
எங்களை விட்டுடு, எங்களை விட்டுடு.
எல்லாரும் அந்த பெரிய கல்லோட போய் ஒட்டிக்கிட்டாங்க. அப்புறம் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் திடீர்னு அந்த மந்திரவாதி அங்க வந்தாரு.
<laughs> என்னோட பேர் மந்திரவாதி நல். எனக்கு மரியாதை கொடுங்க.
இது எல்லாமே உன்னோட தப்பு தான். எங்களை விட்டுடு, இல்லைன்னா உனக்கு கொஞ்சம் கூட நல்லது கிடையாது.
<laughs> நீங்கள் என்ன என்ன பண்ண போகிறீங்க? முதல்ல உங்களை அந்த உரல்லேருந்து காப்பாற்றிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்னேன், உங்களுக்கு எவ்வளோ அவசியம் இருக்கோ அவ்வளோ செல்வங்களை மட்டும் எடுங்கன்னு, கிராமத்தை நல்லா பாருங்கன்னு சொன்னேன். ஆனால் பேராசைப்பட்டு அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கான விளைவையும் நீங்கள் சந்திச்சு தானே ஆகணும்.
என்னது அப்படின்னா நாங்க எல்லாரும் இப்படியே ஒட்டப்பட்டே இருப்போமா?
<laughs> இப்போ இதே மாதிரி மாட்டிக்கிட்டு இருங்க. உங்களோட பொறாமையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த உரல் உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்ல. இப்போ தூரமாக போகாதீங்க, எப்பவும் இது கூடவே இருங்க. <laughs>
வேண்டாம், எங்களை இதுல இருந்து காப்பாத்து. நாங்க இதுல மாட்டிக்க கூடாது.
கிராமத்து ஜனங்களே, இப்போ இந்த உரல் உங்கள் எல்லாரோட உயிரையும் எடுக்க போகுது. <laughs>
கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த கல்லை விட்டு விடுபட்டாங்க. ஏதோ ஒரு சக்தி அவங்கள கட்டாயப்படுத்துற மாதிரி தெரிஞ்சது. அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பெரிய கல்லை சுத்த ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்க அந்த மந்திரவாதி பிடியில மாட்டிக்கிட்டாங்களா? இல்ல அந்த கல்லோட மாய வலையிலையா? இல்ல அவங்களுடைய இந்த நிலைமைக்கு காரணம் அவங்களோட பேராசையா? இல்ல இது மூணுமே ஒன்னா கலந்திருந்ததா? விஷயம் எதுவா இருந்தாலும் இப்ப கிராமத்து ஜனங்களோட வாழ்க்கை அவங்களோட பேராசை அதை முடிச்சு வச்சுது. அப்புறம் லலிதை தவிர மற்ற கிராமத்து ஜனங்க எல்லாரும் பேராசைங்கிற கல்லுல அறையப்பட்டாங்க.
Koo Koo TV.